நம்ம ஊரில் காற்று அடிச்சிச்சின்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா கூலிங்காக இருக்கும். வெயில் தெரியாது, ஹீட்டு இருக்காது, நல்லா கிளைமேட் நல்லா இருக்கும். காற்றுக்கு வந்து வெளியில் வந்து நின்றோம்னா ஆஹா அருமையாக இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காற்றை வந்து ரசிக்கலாம். ஆனால் இந்த கல்ஃபு கண்ட்ரிலலாம் இந்த வெயில் காலங்களில் வந்து காற்று அடிச்சுன்னா அவ்வளோதான், அனல் வந்து நம்ம மூஞ்சி ஃபுல்லாக அனல் அடிக்கும். அது மட்டும் கிடையாது, இந்த மண் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் அந்த பாலைவனம் இருக்குது இல்லையா, அந்த பாலைவனத்தில் இருக்கக்கூடிய மண்ணுகள்லாம் பறந்து வந்து அப்படியே ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டாக தான் தெரியும். நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. அது போக வந்து கிடக்கிற குப்பைகள் அனைத்தும் வந்து உள்ளே தான் வரும். வீடு இருந்துச்சுன்னா வீட்டுக்குள்ளே வரும், அங்கங்கே பறந்து போயிட்டே இருக்கும். இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ரோடாக இருக்குது. அதனால் மண் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தெரியுது. நான் அடுத்த ஒரு வீடியோ எடுத்து காட்டுறேன். கொஞ்சம் பாலைவனம் அந்த ஒட்டி போயிட்டோம்னா ஃபுல்லாகவே மண் தான் இருக்கும். முன்னாடி வர கார் தெரியாது, ஒன்றும் தெரியாது, வீடு இருக்க வீடு தெரியாது. நம்ம ஊரில் இந்த பனிமூட்டம் வந்து மறைக்கிறது மாதிரி அந்த அளவுக்கு வந்து மண் தான் வந்து மறைக்கும். ஃபுல்லாகவே அந்த அளவுக்கு தான் இருக்கும். இந்த கல்ஃப் இந்த நாடு மட்டும் இல்லை, கல்ஃப் கண்ட்ரி பூரா இதே நிலமை தான். இது வந்து ஃபுல்லாக அந்த வீடுகளாக இருக்கிறதுனால இந்த ஏரியாவில் வந்து மேலே பறந்து வரக்கூடிய மண் தான் நிறையா இருக்குது. இங்கே காற்றுனாவே வந்து மண் காற்று தான், நல்ல காற்றுங்கிறது வந்து ரொம்ப ரேரு. அது இந்த குளிர்காலங்களில் கொஞ்சம் அடிச்சுன்னா மட்டும் மண் வராமல் இருக்கும். மற்றபடி வெயில் காலங்களில் காற்று அடிச்சிச்சின்னா ஒரே மண் காற்றாக தான் இருக்கும். பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வெள்ளையாக தான் வரும்.